ஃபர்ஸ்ட் நீங்க தான் ஆரம்பிக்கிறதுனால அந்த பெருமை நமக்கு தான் இருக்கு. விஜயவாக்கம் தொகுதியில தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கோம் இந்த பூத்து. இதுவரை யாருமே போட்டிருக்காங்க.
பண்ணாரு. இப்போ இங்கே இவ்வளோ பேர் கிழக்கு பகுதியிலேருந்து வந்து உட்காந்துருக்கீங்க, பக்காவாக இருக்கீங்கன்றதுக்கு காரணம் கோகுல் அவர் தான். பயங்கரமான உழைப்புன்னு சொல்லலாம். நான் 2 ஃபோன் அடித்தா அவன் நிர்வாகிக்கு 5 ஃபோன் அடிப்பான். அந்த அளவுக்கு நைட்டு 2 மணி ஆனாலும் எனக்கு இந்த ஆள் போட்டாச்சுன்னா இவர் சரியாக கிட்டத்தட்ட 83 ப்ரொஃபைலை ரிஜெக்ட் பண்ணியிருக்கோம் பூத் கமிட்டியில். நம்ம அந்த அளவுக்கு பக்காவாக ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ குமார் நான் கிட்ட சொன்னனால இப்போ ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழர்களுக்கும் பொதுமக்கள் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான நாள்னு சொல்லலாம் நம்ம தமிழக வெற்றி கழகத்துக்கு. அதே மாதிரி மீடியாவுக்கு, எந்த மீடியாவை திறந்து பாருங்கள், எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நியூஸ் தான் லைவாக போயிட்டுருக்கு. ஸோ ஒரு மிகப்பெரிய விஷயம்தான் பூத் கமிட்டி. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், வில்லிவாக்கத்தில் நம்ம பூத்தெல்லாம் முடிச்சாச்சுங்க, அதோட வீடியோலாம் கூடிய சீக்கிரம் போடுறேன்னு சொல்லும்போது ஏகப்பட்ட பேர் என்னை கேட்ட கேள்வி, ப்ரோ வீடியோ சீக்கிரம் போடுங்க, அது எங்களுக்கு பார்க்கணும், நீங்கள் முடித்த பூத் கமிட்டியை பற்றி போடுங்க, அந்த எத்தனை பேர் வந்திருந்தாங்கலாம் நிறைய கேள்விகள். ஸோ அதை நம்ம ரிலீஸ் பண்ணாமல் இருந்தோம், அப்புறம் சோஷியல் மீடியாலலாம் ரிலீஸ் பண்ணோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்காக அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடக்க போகிற ஈவெண்ட்டு மிகப்பெரிய ஈவெண்ட்டு. அரசியல் வட்டாரத்தில் எல்லாரும், அதாவது ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, மாற்றுக்கட்சி, பல கட்சிகள் பார்த்திங்கன்னா மண்டையை பிச்சுக்குன்னு டிவி முன்னாடி உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ என்ன ரீசன்றதை பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பெரும்பாலும் தமிழகத்தில் எல்லாருமே சொல்கிற விஷயம், பெரிய கட்சிகளுக்கு ஒரு அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட்ஸ். நம்ம விஜய் அண்ணனே போன வாட்டி ஒரு மீட்டிங்கில் மைக்கில் சொல்லியிருந்தார். ஸோ நம்ம BLA meeting, அதாவது பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் மீட்டிங் போட போகிறோம், பூத் கமிட்டி மீட்டிங். அப்போ தெரியும் தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சிக்கும் சார்ந்தது கிடையாது. ஸோ எல்லா கட்சியை விட மேலே நம்ம தான் இருக்கோன்றதை நம்ம தெளிவாக காட்ட போகிறோம், அந்த அளவுக்கு மாசிவாக இருக்க போகுதுன்னு சொல்லி அவர் மேடையில் சொல்லியிருந்தார். ஸோ அந்த நாள் இந்த நாள் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி மீட்டிங் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நம்ம தலைவர் தலைமையில் நடக்க போகுது. ஸோ நேற்றே பார்த்தீங்கன்னா எல்லா மீடியா சேனலும், நிறைய யூடியூபர்ஸ் எல்லா சேனல்லையும் பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணி வச்சுட்டாங்க. அதாவது கோவையில் தலைவர் விஜய், கோவையில் திரளும் ரசிகர்கள், கோவையில் தொண்டர்கள், தாவேக்காவின் மாசிவான பூத் கமிட்டி மீட்டிங் சொல்லி நிறைய தம்ப்நெயில்லாம் ரெடி பண்ணி பக்காவாக ஷெட்யூல் போட்டு வச்சுட்டாங்க. ஸோ எல்லா சேனல்லையும் இப்போ லைவ் போயிட்டுருக்கு. ஒரு பயங்கரமான ஒரு அதிர்வை கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். அதாவது முன்னாடியே சொன்ன மாதிரி தான், அதாவது எல்லா கட்சிகளையும் எடுத்து பாருங்க, ஏடிஎம்கே டிஎம்கே இந்த ரெண்டு கட்சிகளுக்கு தான் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பூத்தில் உட்கார்ற ஆளுங்க, அதாவது 234 தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு 67,000 69,000 சம்திங் அந்த ரேஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா பூத்தெல்லாம் வருது தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும். ஸோ அதில் எல்லா பூத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆள் போடணும். ஸோ எல்லாமே கவர் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே இந்த ரெண்டு டீம் தான் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வலுவாக இருக்கான் பூத் கமிட்டியில். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், அதுக்கப்புறம் நம்ம சொல்லவே முடியாது. ஆனால் இந்த கட்சிக்காரங்கெல்லாம் பூத்தில் எப்படி ஆள் வச்சிருக்காங்க உங்க எல்லாருக்குமே தெரியும். காசு கொடுக்குறது, அதாவது 250 ரூபா 300 ரூபா அவங்களுக்கு டிஃபன்லேருந்து எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க கட்சி சார்பாக. அவங்கெல்லாம் திமுகவில் இருப்பாங்களா எல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் என்ன கூட பல வருஷத்துக்கு முன்னாடி என்ன கூட பூத்தில் உட்கார வச்சிருக்காங்க, ஒரு கட்சியை சார்ந்து என்ன உட்கார வச்சிருக்காங்க. ஸோ நானும் என் நண்பர்கள்லாம் போய் உட்காந்துருக்கோம். அதுக்கு நாங்கள் ஏடிஎம்கே நாங்கள் டிஎம்கேலாம் சொல்ல முடியாது. அப்போ நமக்கு தெரியாது, நம்ம நண்பர்கள் நமக்கு தெரிஞ்சாருனாலாம் எங்கள் கட்சியில் பூத்தில் உட்காரான்னு சொல்லி நம்மளை கூப்பிட்டு போவாங்க. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை நான் வியந்து பார்த்த விஷயம், நான் வில்லிவாக்கத்தில் போட்டிருக்கேன். எங்கள் வில்லிவாக்கத்தில் இருக்க எல்லா பூத்துலையும் நாங்கள் ஆள் போட்டிருக்கோம். ஒருத்தருக்கு ஒரு ரூபா கொடுக்கல, யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கல. நான் உங்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறேன், உங்களுக்கு நான் இது பண்ணி கொடுக்குறேன், இது பண்ணி எதுவுமே சொல்லலை. எங்கள் தலைவர் இந்த பிராண்ட் இருக்குது தெரியுமா, தளபதி விஜய்ன்ற ஒரு பிராண்டுக்காக அத்தனை பேரும் வந்தாங்க. அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். எங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணன் பூக்கடை குமாரண்ணன் அவரோட தலைமையில் வில்லிவாக்கத்தில் எங்கள் ஒரு மண்டபம் புக் பண்ணி மேற்கு கிழக்கு ரெண்டு தொகுதியிலும், அதாவது வில்லிவாக்கத்தில் ரெண்டு பகுதியும் சேர்ந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி வச்சுருந்தோம். அவ்வளோ பேர் திரண்டு வந்தாங்க. எல்லா பூத்திலும் அந்தந்த பூத்தில் அவங்க அவங்களுக்கு ஓட்டு இருக்குது, அந்த மாதிரி பக்காவாக நாங்கள் ஸ்கெட்ச் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதே மாதிரி 234 தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா ஆளுங்க போட்டு முடிச்சாச்சு. இந்த நேரத்தில் ஒரு சீக்ரெட்டை நான் பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக என் மைண்டில் இது சொல்லலாமா வேணாவா, ஸோ சொன்னால் எதனா தப்பாயிடுமா, அதுக்கான நேரம் வரும்போது சொல்லுவோம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். 2017 18 அந்த மாதிரி டைம்லேயே பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டியோட வேலைகள் நாங்கள் ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி முடிச்சு நம்ம தலைவரை மீட் பண்ணியிருக்காங்க. இப்போல்லாம் கிடையாதுங்க, பல வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், இந்த லாக்டவுன்லாம் வந்துச்சு தெரியுமா, அதுக்கெல்லாம் முன்னாடியே பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்களில் பூத் கமிட்டி முடித்தாங்க. நாமளும் ஆல்மோஸ்ட் ஒரு 60% நம்ம அந்த டைம்லேயே முடிச்சிட்டோம். யோசிச்சு பாருங்கள், நான் சொல்கிறேன் 16 17 18 அந்த இயர் அந்த டைமில் அந்த 3 வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா மக்களேக்கமாக இருக்கும்போதே எங்கள் தலைவர் தளபதி அவர்கள் பூத் கமிட்டியை கம்ப்ளீட் பண்ணிட்டார். இது நிறைய அரசியல்வாதிகளுக்கும் நிறைய கோமாளிங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரியாது. ஏதோ நாங்கள் இப்போ தான் எடுத்தோம் கவுத்தோன்னு வந்தோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை நான் சொல்லாமல் இருந்தது ரீசன் என்னென்னா, இது நம்ம எப்படி பிரேக் பண்ணுறது, இது ஒரு மிகப்பெரிய நியூஸ் ஆச்சு. பூத்தில் ஆள் போடுறதுன்றது மிகப்பெரிய நியூஸ். அது நம்ம அதை வெளியே கொண்டு வந்தால் நம்ம கட்சி ஆரம்பிக்கிற விஷயம், நம்ம இவ்வளோ ஷார்ப்பாக இருக்கிற விஷயம்லாம் எல்லாருக்குமே தெரியுன்றனால நம்ம இது பெருசாக சொல்லலை. பூத்து முடித்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 பேர் 7 பேர் அந்த மாவட்டத்தில் முக்கியமான நிர்வாகிகள்லாம் பார்த்து நம்ம தலைவர் கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் தனியாக பேசி அவர் கையாலே மோர் எடுத்து கொடுத்து, அதெல்லாம் சில நியூஸ்லலாம் அன்றைக்கே பப்ளிஷ் ஆகிடுச்சு. ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அது பேசப்படலை. ஸோ இந்த நேரத்தில் நான் அதை பிரேக் பண்ணுறேன் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம ரோட் சைடு அம்பானிஸில். ஸோ முன்னாடியே எங்கள் தலைவர் இதுக்கான ஆயுதத்தை போட்டுட்டாரு. ஸோ இன்றைக்கி நடக்க போகிற ஈவெண்ட்டு, ஸோ அங்கெல்லாம் களங்கள்லாம் முடிச்சுட்டு அந்த ஈவெண்ட்டை இன்றைக்கி தான் அவர் பப்ளிஷ் பண்ணுறாரு. இந்த இன்றைக்கி வந்திருக்க கூட்டம் பார்த்தாலே நிறைய அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் கண்ணு அப்படியே பிதுங்கி வெளியே வந்து நிற்கும். அந்த அளவுக்கு மாசாக இருக்க போகுது. அதே மாதிரி 2 நாள் நடக்க போகுது. அதாவது 26 இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த 3 மாவட்டத்தெல்லாம், இல்லை கிழக்கு மேற்கு எல்லாமே இருக்குது. சேலத்தில் கிழக்கு மேற்கு அந்த மாதிரி எல்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட 10 வருதுன்னு நினைக்கிறேன், மாவட்டங்கள் 10 வருது. அவங்கள பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மீட் பண்ணுறாரு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கரூர், கோவை, திருப்பூர், நீலகிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்க்குறாரு. இதுலேயும் கிழக்கு, மேற்கு, வடக்கு அந்த மாதிரியெல்லாம் வருது. கிட்டத்தட்ட 13 வருது. அதாவது நான் நாளைக்கு சொல்கிறேன், 13 வருது. இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தளபதி அவர்கள் கலந்துடுறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு மார்னிங், அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் அந்த மாதிரி ஷிஃப்ட்டாக பண்ணுறாங்களா, இல்லை 3 கட்டமாக பண்ணுறாங்களா, 2 கட்டமாக பண்ணுறாங்களான்றது நமக்கு தெரியாது. ஸோ அவங்க பிளான் என்னென்னா அந்த ஸ்டேஜு, அந்த போகிற வழிகள், அவங்க வச்சுருக்க பேனர்ஸு, இதுக்காக ரெடி பண்ண ஸ்நாக்ஸு, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படியே பூத் கமிட்டி மாநாடுலேயே எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் நம்ம வின் ஆன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துடும் மக்கள் மத்தியில். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் பிளான் பண்ணியிருக்காரு. அவர் என்ன பேச போகிறாரு, ஸோ மீடியாவில் அது வரப்போதா இல்லை அது ப்ரெஸ் ரிலீஸாக வரப்போதான்றது நமக்கு தெரியாது. ஸோ பூத் லெவலில் அதிகமாக ஏஜென்ட்ஸ் வச்சுருக்கவங்க தான் எனக்கு தெரிஞ்ச அரசியலில் நிலைத்து நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அதில் பொறுத்த வரைக்கும் ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் ஒரு லெவல் படி மேலே தமிழக வெற்றி கழகம் இருக்குது. அதுக்கு மெயின் ரீசன் நம்ம ஒரு ரூபா செலவு பண்ணாமல் அவ்வளோ பேர் அந்த இடத்துல வந்து உட்கார போகிறாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கருத்தரங்கம், அதாவது எப்படி நடந்துக்கணும் பூத்தில், எனக்கு தெரிஞ்சு எல்லாமே இளைஞர்கள் தான் இருக்க போகிறாங்க. ஸோ எல்லா பூத்துலேயும் பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்கே டிஎம்கேலாம் உட்கார வைக்கிறவங்கலாம் பார்த்திங்கன்னா வயசானவங்களாம் இருப்பாங்க, வெளியிலேருந்து காசு கொடுத்து இறக்கணவங்களாம் இருப்பாங்க. ஆனால் நம்ம பசங்களாம் பார்த்திங்கன்னா யங்ஸ்டர்ஸு, அதனால் யாரும் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க. இப்போ ஓட்டு பூத்தில் உட்கார்ற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். நிறைய ஆளுங்கட்சிக்காரங்க வருவாங்க, வந்து மிரட்டுவாங்க, கல்ல ஓட்டு போடுவாங்க, செத்தவங்க பேரில் ஓட்டு போடுவாங்க, ஊரில் இருக்கவங்க பேரில் ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய திருட்டுத்தனம் நடக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி கேட்கறதுக்கு இது வரைக்கும் யாருமே கிடையாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்தில் இளைஞர்களெல்லாம் அண்ணனுக்காக உயிரை கொடுக்க கூட ரெடியாக இருக்காங்க. ஸோ எவன் என்ன தில்லு முள்ளு பண்ணாலும் இம்மிடியட்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதுக்கும் எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கும் நம்ம பசங்க தில்லாக இருக்காங்க. அதனால் எந்த தப்பும் 2026 நடக்காது. ஃபயராக இருக்க போகுது எலெக்ஷன். அண்ணன் சொன்ன மாதிரி தமிழகம் இது வரைக்கும் காணாத லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் இருக்க போது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கருத்தரங்கத்தில் எனக்கு தெரிஞ்சு ட்ரைனிங் நடக்க போது என்னென்ன நடந்ததுன்றதை தெளிவாக ஒரு வீடியோ வந்து நாளைக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அவர் என்ன பேசினார், என்ன நடந்ததுன்றதை. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரை ஸ்தம்பிச்சிருக்கு. ஏர்போர்ட்லேருந்து நம்ம தலைவர் வரதும், ஸோ அதுக்கப்புறம் அவர் வந்து அங்கே ஃபேன்ஸை சந்திக்கிறதும், தோழர்கள் அவரை சுற்றி நிற்கிறதும், இதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் ஜூன்லேருந்து அவர் களத்துக்கு இறங்க போகிறாரு. 234 தொகுதிக்கும் வரப்போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அப்போது களங்கள் எப்படி இருக்க போகுது? எனக்கு தெரிஞ்சு டிசம்பர் மாதமே டிக்ளேர் பண்ணிடலாம், தமிழக வெற்றி கழகம் தான் ஜெயிக்க போகுது, நம்ம தலைவர் தளபதி தான் முதலமைச்சர்ன்றத டிசம்பரே எனக்கு தெரிஞ்சு நம்ம தலைவர் அதுக்கான ஒரு ஆயுதத்தை நமக்கு கொடுத்துருவாருன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இன்றைக்கி நடக்க போகிற ஈவெண்ட் எப்படி இருக்க போகுது, நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்பில் இருக்கீங்க, எத்தனை பேர் லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க, எல்லாம் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப வெறி கொண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன், ஸ்டேஜோட வீடியோஸு, நம்ம பொதுச் செயலாளர் அதுக்காக ஒர்க் பண்ணுற வீடியோஸு, ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிற வீடியோஸு, அந்த பந்தல் போடுறது, ரோட்டில் இருக்கிற அந்த பேனர்ஸு, கொடிகள், அவருக்கு அவ்வளோ பெரிய வரவேற்பு. ஸோ எல்லாம் பார்க்கும்போது நிஜமாலே ஒரு மிகப்பெரிய லெவலில் கூஸ் பம்ப்ஸாக இருக்க போகுது. ஸோ பூத்தில் உட்கார்றவங்கலாம் ரெடியாக இருக்க போகிறாங்க, பூத் லெவல் ஏஜென்ட்ஸ்.
ஸோ நம்ம வில்லிவாக்கத்தில் அதை கிராண்டாக பண்ணி முடித்தோம். நாங்கள் என்றைக்கு எங்களுது வரப்போகுதுன்ற நாங்கள் ஆவலாக வெயிட் பண்ணுறோம். சென்னை சைடு தான் எங்களுது வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்காக நாங்கள் ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பார்ட் பார்ட்டாக போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 3-4 இடத்துல பிரித்து பிரித்து போடுறாங்கன்னு தான் நியூஸ் வந்திருக்கு. இப்போ கோயம்புத்தூரில் SNS college, அந்த காலேஜுக்குள்ளே தான் போடுறாங்க. ஒரு 4 டேஸ் முன்னாடி பார்த்தீங்கன்னா பொதுச் செயலாளர் உள்ள ஒர்க்குக்கு போகும்போது நிறைய காருங்க நம்ம கொடியை போட்டு நிறைய காருக்கு வரும்போது, ஸோ காலேஜ் நடக்குது அந்த டைமில் நம்ம கொடியை மாட்டிட்டு உள்ளே போனால் சரி வராதுன்னு சொல்லி எல்லா நிர்வாகிய கார்லையும் நம்ம பொதுச் செயலாளர் அவர்கள் சொல்லி சொல்லி அந்த கொடியெல்லாம் அவுத்துட்டாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சது விஜய் அண்ணன் தான் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காராம். காலேஜ் இருக்கும்போது உள்ளே பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்ஸ் மாதிரி நம்ம காரில் கொடி போட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி எப்படி அந்த நோம்பு திறக்கும் நிகழ்ச்சிக்கு பண்ணாரோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரோட காரில் இருக்கிற கொடியை கழட்டி தான் காலேஜில் போய் அந்த வேலைகள் நடந்திருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிச்சு. காலேஜ் 2 நாள் லீவு. ஸோ கொடிகள்லாம் போட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் இந்த பூத் மாநாடு எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த அரசியல் கட்சி பண்ணியும் நான் பார்த்தது கிடையாது. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆள் இல்லைன்னா அவங்களுக்கு 200 ரூபா 500 ரூபா, அப்போல்லாம் 200 250, இப்போ ஒரு 1000 ரூபா ஏற்றிருப்பாங்க. ஸோ பூத் ஏஜென்ட்ஸுக்கு அந்த மாதிரி BL1 BL2 எல்லாம் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி நம்ம அண்ணன் பண்ண சம்பவம் வேறு லெவல்னு சொல்லலாம். ஸோ எல்லா பூத்துலேயும், அதாவது எல்லாருமே சொல்கிறாங்களே உங்களுக்கெல்லாம் பூத்தில் உட்கார ஆள் இருக்கான்ட்டு, டேய் மடையா 2016-17 நாங்கள் பூத்தில் ஆளை முடிச்சிட்டோன்றதை இப்போ தான் நம்ம சொல்கிறோம், வெளியே சொல்கிறோம். நாங்களே பார்த்தீங்கன்னா புக்கெல்லாம் ரெடி பண்ணி எங்கள் புக்கே கம்ப்ளீட் ஆகிடுச்சு, முடிஞ்சிச்சு. எக்ஸ்ட்ரா வெளியிலேருந்து புக்கு வாங்கி அதெல்லாம் ஃபில் பண்ணோம். அப்போ நமக்கு இந்த விஷயம் தெரியாது, என்ன எதுக்கு பண்ணுறலாம் தெரியாது. பூத்தில் ஆள் பண்ணோன்னா நம்ம அந்த லிஸ்ட் எடுத்து நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ தமிழக வெற்றி கழகமான அந்த தெளிவு பயங்கரமாக இருந்தது. ஸோ அப்போ என்ன பண்ணி வச்சோமோ அதை ஃபில்டர் பண்ணி அதை ரீஃப்ரெஷ் பண்ணி நம்ம இப்போ பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு நடக்க போகுதுன்ட்டு. நீங்கள் பூத் கமிட்டியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதில் நம்ம தலைவர் எடுத்த முன்னெடுப்பு எப்படி இருக்குது? இந்த மாநாடு இப்போ நீங்கள் பார்க்குற லைவ்லாம் வச்சு எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்றதை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோஸ் பேக் டு பேக் வருது. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுல் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் நம்ம சேனலில் வருது. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம் கைஸ். டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.